கோவை கோவில்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல ஆயத்த ஆடை நிறுவனத்தில் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருவதாக அன்னூர் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற பொறுப்பு இன்ஸ்பெக்டர் அம்பிகா தலைமையிலான போலீஸ் குழுவினர் அங்கு ஆய்வு மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் பங்களாதேஷை சேர்ந்த பதினோரு பேர் தேவையான சட்டப்பூர்வ ஆவணங்கள் இன்றி அந்த தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் பதினோரு பேரையும் கைது செய்து அன்னூர் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து அவர்களது ஆவணங்களை சரிபார்த்தனர். அப்போது அவர்கள் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைந்து தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தது உறுதி செய்யப்பட்டது. மேலும் அவர்கள் மீது ஏதேனும் குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதா என விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட பதினோரு பேரையும் சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள அகதிகள் முகாமிற்கு போலீசார் அனுப்பி வைத்தனர்.